அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவி வசியத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது கணவன் மனைவி வசியத்துக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ இந்த வசிய வேலையை செஞ்சு நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா அந்த நபரை நம்மளை தேடி வர வச்சு நம்மளை விரும்ப வைக்க முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட கை மேல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வசிய பிரயோக பூஜை முறையை பற்றி தான் நான் இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ பதிவை எல்லாருமே பாருங்க. புதுசாக மாந்திரிகம் கற்றுக்கிறோன்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏற்கனவே மாந்திரிக பயிற்சியில் உள்ளவங்களும் இந்த விஷயத்தை பாருங்க. சரிங்களா? அதாவது ஒரு வசிய வேலைகளை நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு நபர் உங்களை தேடி வர்றாங்க. அதாவது ஒரு நபர் வந்து என்ன செய்யறாங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில உங்களை தேடி ஒரு வர்றாங்க. நீங்க மாந்திரீகராக இருக்கும் பட்சத்துல உங்களை தேடி வந்து வர்றாங்க, எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு கொடுங்க, எங்க ரெண்டு பேரையும் வசியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்கன்னா முதல்ல யாரு உங்களை தேடி வர்றாங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை வாங்குங்க. ஜாதகத்தை வாங்கி அவங்களுடைய நட்சத்திரம் எந்த நாள்ல வருது அப்படிங்கிறத கணிச்சு எடுத்துக்குங்க. ஏன்னா அவங்க நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இந்த வசிய பூஜையை தொடங்கி நம்ம பண்ணணும் அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும். சரிங்களா? அதனால முதல் விஷயம் என்னன்னா உங்களை தேடி வரக்கூடிய ஆணோ பெண்ணோ என்ன சொன்னா யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, யார் உங்களை தேடி வராங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை வாங்கி அவங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்து அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இந்த வசிய பூஜையை செய்யறது நல்லது. சரிங்களா? இந்த நாளை தேர்ந்தெடுத்து வச்சுட்டு இந்த வசிய பூஜையை எந்த நேரத்துல பண்ணலாம் அப்படின்னா இரவு நேரத்துல பண்ணலாம், இல்லைன்னா விடியற் காலையில பண்ணலாம். சரிங்களா? முதல்ல என்ன செய்யணும்னா இந்த நாளை தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். தேர்ந்தெடுத்து வச்சுட்டு இந்த பூஜையை வந்து உங்களுடைய பூஜை அறையிலேயே பண்ணலாம். சரிங்களா? உங்களுடைய பூஜை அறையில நீங்க கிழக்கு திசை பார்த்து உட்காந்துக்குங்க. கிழக்கு திசை பார்த்து உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி மண் அகல் விளக்குல சுத்தமான நெய் ஊற்றி திரி போட்டு என்ன செஞ்சுங்கன்னா விளக்கு ஏற்றி வச்சிருங்க. விளக்கேற்றி வச்சுட்ட பிறகு நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒரு பாத்திரத்துல பச்சரிசி மாவு தெரியுங்களா, பச்சரிசி மாவு, சுத்தமான தேனு, பன்னீர் என்ன செஞ்சீங்கன்னா கொஞ்சோண்டு விபூதி போட்டு என்ன செஞ்சீங்கன்னா பன்னீர் விட்டு அந்த அரிசி மாவை என்ன செஞ்ச விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு அந்த எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு என்ன செஞ்சுங்கன்னா பிணைஞ்சுக்குங்க. பிணைஞ்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு இலையை விரிச்சுக்குங்க. உங்கள் முன்னாடி ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தாம்பாளத்தட்டில் ஒரு வாழை இலையை விரிச்சுக்கிட்டு அந்த வாழை இலையில என்ன செய்றீங்கன்னா ஒரு மனித உருவ பாவை போல செய்யணும். ஆண் பாவை ஒன்று, பெண் பாவை ஒன்று செய்யணும். சரிங்களா? இப்போ வந்து ஆண் உங்களை தேடி வந்திருக்காங்க, எனக்கு வந்து ஒரு பெண்ணை வசியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க அப்படின்னா முதல்ல ஒரு அவங்களுடைய பாவை ஒன்று செய்யணும். அந்த இலையில என்னன்னா ஆண் பாவை ஒன்று செய்யணும். இன்னொரு பக்கத்தில் என்ன செய்யணும்னா அதே இலையில பக்கத்தில் ஒரு பெண் பாவை ஒன்று செய்யணும். சரிங்களா? பெண் பாவை அந்த சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சு வச்சிருக்கீங்க பாருங்க அந்த மாவை, அதில் ஒரு பெண் பாவை போல செய்யணும். இப்படி செஞ்சு முடிச்ச பிறகு ஒரு ரெண்டு எந்திரம், சின்ன அளவிலான எந்திரம் கட் பண்ண ஒரே அளவுல கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த ஆணுடைய பெயரையும் ஆணுடைய பெயரை எழுதி ஓம் ரீங் அவருடைய பெயர் ஆணுடைய பெயரை எழுதி வசி வசி அப்படின்னு சொல்லி எழுதி அந்த எந்திரத்தை மஞ்சள் நீரால கழுவி சந்தனம் குங்குமம் வச்சு அந்த எந்திரத்தை சுருட்டி அந்த ஆண் பாவையுடைய வயிற்றுல சொருகி வச்சிடணும். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெண் பாவை ஒன்று செஞ்சு அந்த பெண் பாவையில ஓம் ரீங் அந்த அவருடைய அந்த பெண்ணுடைய பேரை எழுதி வசி வசி அப்படின்னு சொல்லி அந்த எந்திரத்தையும் மஞ்சள் நீரால கழுவி சந்தன குங்குமம் வச்சு அந்த எந்திரத்தை சுருட்டி அந்த பெண் பாவைக்குள்ள சொருகி வச்சிடணும். சொருகி வச்சு முடிச்ச பிறகு என்ன செய்றீங்கன்னா அந்த பாவையை சுத்தி என்ன செய்றீங்கன்னா மல்லிகை பூ வைங்க. அந்த பாவையை சுத்தி மல்லிகைப்பூ வச்சுட்டு அந்த தாம்பாளத்தட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த பாவைக்கு என்ன படையல் கொடுக்கணும்னா அவல், பொறி கடலை, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் அந்த பூஜைக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தாம்பாள தட்டை நீங்கள் பூஜை ரூமில் உங்கள் முன்னாடி வைக்கும்போது கீழே அருங்கோண சக்கரம் ஒன்று விபூதினால வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கிட்டு அது மேலே அந்த தாம்பாளத்தட்டை வைங்க. சரிங்களா? தாம்பாளத்தட்டை வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம் மொத்தம் 11 நாளைக்கு இந்த பாவையை வச்சு என்ன செய்யணும்னா நம்ம அந்த மந்திர உரு கொடுக்கணும். சரிங்களா? உங்க முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு மந்திர உரு கொடுக்கணும். இப்படி நம்ம மந்திர உரு கொடுத்தோம் அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபருடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த பாவை மேலே அந்த ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இல்லை தலைமுடி இந்த மாதிரி ஏதாவது நகம் இந்த மாதிரி வேர்வப்பட்ட துணி அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆணுடைய பொருளும் பெண்ணுடைய பொருளையும் வச்சு நீங்கள் இந்த பூஜை செய்யலாம். எதுவுமே என்கிட்ட இல்லை, என்கிட்ட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் ஃபோட்டோவை மட்டும் வச்சு நான் சொன்ன முறையில் எந்திரத்தை கட் பண்ணி ரெண்டு முறை ரெண்டு கட் பண்ணி அவங்களுடைய பேரையும் இவங்களுடைய பேரையும் எழுதி சுருட்டி உள்ளக்க வச்சு நீங்கள் இந்த பூஜை முறையை செய்யலாம். இப்படி மந்திர உரு நீங்கள் கொடுத்து முடிச்சிட்டீங்க, மொத்தம் 11 நாள் இந்த பூஜை மந்திர உரு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ரெண்டு பாவையையும் மூஞ்சி முகமும் ஒன்றா சேர்த்தபடி ஒட்டி ஒட்டி வச்சு மஞ்சள் நூல் இருக்கு பாருங்களேன், அந்த மஞ்சள் நூலை நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அப்படியே ரெண்டையும் சேர்த்து அப்படியே சுத்தணும். ரெண்டு பாவையும் சேர்த்து அந்த மஞ்சள் நூலை வச்சு சுற்றணும். இந்த மாதிரி சுற்றி முடிச்சுவிட்டு மந்திரம் சொல்லி சுற்றி முடிச்சுட்டு அந்த ரெண்டு பாவையுமே இலை இருக்குது பாருங்களேன், இலையை சுற்றி கட்டி ஒரு மண் சட்டிக்குள்ளே வச்சு அந்த மண் சட்டிக்கு மேலே கருப்பு துணியை வச்சு கட்டி அந்த சட்டியை கொண்டு போய் மயானத்தில் சனி மூலையில் கொண்டு போய் புதைச்சிடணும். சரிங்களா? இப்படி சனி மூலையில் கொண்டு போய் புதைச்சிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் நம்மள்கிட்ட சண்டை போட்டு நம்மள்கிட்ட விரோதமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நபரு கூட என்ன செஞ்சிருவாங்கன்னா நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். சரிங்களா? நம்மளை தேடி வந்துருவாங்க. சரிங்களா? நம்ம மேலே பாசமும் அன்பும் என்ன செஞ்ச ஆரம்பிச்சிரும்னா அளவுக்கு அளவு அதிகமாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதுதான் வசிய வேலைகள் பண்ணி கொடுக்கறது. நம்மளை தேடி வர்ற நபர்களுக்கு பூராமே என்னுடைய அனுபவத்தில் நான் பண்ணி கொடுக்குற முறையை தான் நான் உங்களுக்கு இதை சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? இதை மாந்திரிகளாக இருக்கும் பட்சத்தில் இதை எல்லாருமே செயல்படுத்தி பாருங்க. சரிங்களா? ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா மாந்திரிகர் கற்றுக்கிறணும்னு நினைக்கிறவங்க சும்மா வீடியோ மட்டும் பார்த்துட்டு போகிறதுனால ஒரு பயனுமே கிடையாது. சரிங்களா? அதை நம்ம முழுமையாக எடுத்து செயல்படுத்தி பார்க்கணும், செஞ்சு பார்க்கணும். அது சரியோ தப்போ அதை செஞ்சு பார்த்தாத்தேன் நம்மளுக்கு அது பழகும். பழகுனாத்தேன் அந்த விஷயம் நம்மளுக்கு பழிக்கும். எடுத்தோடனே நான் யூடியூப் சேனலில் போட்டுட்டேன், மந்திர விஷயங்கள் கொடுத்துட்டேன், நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டேன், எனக்கு பழிக்க மாட்டேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டுனா எனக்கு கண்டிப்பாக பழிக்காது. நாங்களாம் ஒரு மாந்திரிக விஷயத்துக்குள்ளே நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே அந்த மாந்திரிக விஷயங்களை என்ன செஞ்சோம்னா கற்றுக்கிட்டு ஒரு ஒரு விஷயங்களையும் செஞ்சு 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 இன்னைக்கு அனுபவத்தில் நம்ம செஞ்சிருக்கோம். சரிங்களா? நீங்களாம் 1008 ஊரு கொடுக்கணும்னா நாங்களாம் வெறுமனே ஒரு 108 ஊரு கொடுத்தாவே அந்த விஷயம் எங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா எங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா அது நம்மளுக்கு பழகணும். பழகிருச்சு அப்படின்னா மந்திர உருக்கள் தேவையில்லை. ஒரு 21 தடவை அந்த மந்திரத்தை சொல்லி போய் அந்த பிரயோக முறையை பண்ணினாவே ஈஸியாக அது வேலை செஞ்சிடும். அதனால பழகணும். சும்மா வீடியோவை மட்டும் பார்த்துட்டு போறதுனால ஒரு பயனுமே கிடையாது. சரிங்களா? ஆனால் முழுக்க முழுக்க இந்த முறைகளை பயன்படுத்தி தான் நம்ம வசிய வேலைகள் நம்மளை தேடி வரக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வசிய வேலைகளை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா? இது ரொம்ப வந்து பலன் தரக்கூடியது, ரொம்ப சக்தி வாய்ந்த பிரயோக முறை, வசிய முறை. சரிங்களா? இந்த பிரயோக முறை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த முறையை பயன்படுத்தி கணவனையோ மனைவியோ வர வைக்க முடியும். காதலன் காதலிகள் வந்து பிரிஞ்சு போயிருந்தாங்க, நல்லா என்னட்ட முத பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து என்னட்ட பேச மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறவங்களும் இந்த முறையை பயன்படுத்தி என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா அவங்கள நம்மள்கிட்ட வந்து பழக வைக்க முடியும். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களை விரும்பக்கூடிய நபர்கள் யாராவது, அதாவது உங்களுடைய ஆஃபீஸில் உங்களை வந்து விரும்பக்கூடியவங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இந்த வசிய வேலைகளை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? அதனால தேவையில்லாத சம்மந்தப்படம் இல்லாத நபர்கள் மேலே இந்த விஷயத்தை பிரயோகம் பண்ண வேணாம். உங்களுக்கு உரிமையான விஷயங்களில் மட்டும் பிரயோகம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.